அனுர அரசு குடியிருப்பை பறிக்காதே.
சத்தாங்களா சைட்டான்னு செய்யுங்க, யாரும் செய்யணும்னு சொல்லி சொல்லல உங்களை.
இழந்த கை இழந்த மக்கள், பெருவாரியாக பாதிக்கப்பட்ட மக்களும் வறுமை கோட்டு
ஜனாதிபதி அவர்களிடம் நேரடியாக மகஜரை கையளிச்சினாங்க. எங்களுக்கு
கிராம சபையில தான் சொல்கிறோம். தமிழ்ச்செல்வன் ஜிஎஸ் ரெண்டாம் வட்டாரம் கோம்பாபில் கடமையாற்றி கொண்டு மக்களுக்காக சேவை செய்கிற இந்த இதை.
இன்றைய தினம் வந்து முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் முன்னுக்கு வந்து பொதுமக்களால் ஒரு ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆர்ப்பாட்ட பேரணியில் வந்து புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும் முல்லைத்தீவு கேப்பாப்புலவு பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும் கலந்து கொண்டு தமது ஆதங்கத்தை தெரிவித்து தமக்கு ஏற்பட்ட அநியாயத்தை இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தில் தெரிவித்த வண்ணம் இருக்கின்றனர். பதினைந்து இருபது வருடங்களாக தாம் வாழ்ந்த காணியை வந்து இந்த ஒரு அதிகாரிகள் வந்து பறிக்கிறார்கள் என்று ஒரு ஆதங்கத்தோடு இந்த பொதுமக்கள் வந்து இந்த ஒரு மாவட்ட செயலகம் முன்னுக்கு வந்து ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து இந்த இன்றைய தினம் வந்து இந்த மாவட்ட செயலகத்தில் டிசிசி மீட்டிங் வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இங்கு பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் வந்து முல்லைத்தீவு மாவட்ட செயலாளரிடம் தமது மகஜரையும் கையளிக்க காத்திருக்கின்றனர். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்ப்பதன் மூலம்தான் இந்த பொதுமக்களின் ஆர்ப்பாட்டத்துக்கான காரணம் மற்றும் இவர்களின் ஆதங்கம் என்பவற்றை நீங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள்.
அழிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே, அழிக்காதே, அழிக்காதே. பிரதேச செயலரே, பிரதேச செயலரே, விவசாய காணியை பறிக்காதே. பிரதேச செயலரே, விவசாய காணியை பறிக்காதே. ஊழல் செய்யும் தமிழ்ச்செல்வா, அரசு அரச கடமையை துஷ்பிரயோகம் செய்ய ஊழல் செய்யும் தமிழ்ச்செல்வா, அரச கடமையை துஷ்பிரயோகம் செய்யாதே. பறிக்காதே, பறிக்காதே, காணிகளை பறிக்காதே, அழிக்காதே, அழிக்காதே, வாழ்வாதாரத்தை அழிக்காதே. இது இந்த கவனஈர்ப்பு போராட்டமானது புதுக்குடியிருப்பு பிரதேச செயலருக்கு முக்கியமாக அவருக்கு எதிராகவும் அங்கே தொழில் புரிகின்ற காணி பகுதியினருக்கும் எதிராகவும் நாங்கள் அந்த எதிராக என்று சொல்றதை விட ஒரு ஆட்சேபம் தெரிவித்து நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த இந்த கவனஈர்ப்பு போராட்டமானது உண்மையிலே இந்த ஒரு நாள் பாதிக்கப்பட்ட மக்கள், கால் இழந்த கை இழந்த மக்கள், பெருவாரியாக பாதிக்கப்பட்ட மக்களும் வறுமை கோட்டு கீழே வாழ்கிற மக்களுக்கும் தான் இங்கே நிற்கிறோம். இந்த இந்த விஷயத்திலே என்ன நடந்தென்றால், இப்போ நாங்கள் வந்து வாழ்வா அரை ஏக்கர் காணி தந்தது, அதுக்குள்ள தென்னம்பிள்ளையும் வீடும் கட்ட காணி முடிஞ்சுது. ஒரு வாழ்வாதாரத்துக்காக பக்கத்தில் ஒரு அரை ஏக்கர் காணி, எல்லாத்தையும் எங்கிற காணியோட சேர்த்து ஒரு அரை ஏக்கர் காணி, அல்லது தேவரத்தில் பழைய அதாவது அறுபது வருஷத்துக்கு முற்பட்ட காணிகள் மந்து காடாக கிடந்து அதை வெளியாக்கி துப்புரவு செய்து நாங்கள் எங்கட வாழ்வாதாரத்தை கொண்டு வரக்காக செய்யப்பட்ட காணிகளில் உடனடியாக வெளியேறுமாறு எங்களுக்கு ஆனா படிவம் ஒட்டப்பட்டது.
அந்த அதை அதன் நிமித்தமாக எங்களை நாங்கள் இதை இழந்தோமா இருந்தால் எங்களோட குடும்பங்கள் முழுக்க வாழ்வாதார பிரச்சனையால் உண்மையாக பிச்சை எடுத்து சாப்பிடக்கூடிய நாங்கள் அந்த நிலைக்கு போயிடுவோம். எனவே அந்த பிரதேச செயலரின் இந்த கடுமையான எங்களோட ஏழை மக்கள் மீது விதிக்க விதிக்கப்பட்ட அல்லது சொல்லப்பட்ட இந்த வெளியேறுமாறு உத்தரவை கண்டித்து நாங்கள் இதை செய்கின்றோம். இது எங்களுக்கு பிரதேச செயலரிலிருந்து இப்பொழுது மாவட்ட நீதிமன்றத்துக்கு எங்களோட வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. உண்மையிலே மனம் வந்து இந்த பெரியவர்கள் இந்த இதே புதுக்குடியிருப்பு பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட கோம்பாவில் மற்றும் தேவிபுரம்
எந்தெந்த பிரதேசத்தில் இந்த
ஆ எம்பிலி வடவடி
ஆனா ஆவண்ணா பகுதி மக்களுடைய காணிகள் தான் இப்பொழுது எழுபத்தி ரெண்டு பேருக்கு இந்த வெளியேறுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மிகவும் உண்மையிலே நாங்கள்
மொத்தம் மொத்தமாக எத்தனை ஏக்கர் எல்லா?
முத ஓ சில பேருக்கு அரை ஏக்கர், சில பேருக்கு கால் ஏக்கர், சில பேருக்கு அஞ்சு ஏக்கர், பத்து ஏக்கர்களும் இருக்குது.
இருநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட காணி,
அப்படியான காணிகளும் இருக்குது. எனவே நாங்கள் இப்போ தென்னை பயிர் செய்தாக்கள் தென்னை நாங்கள் இப்போ அஞ்சு வருஷத்துக்கு முதலே காய் பிடுங்கி விற்று கொண்டிருக்கோம். முந்திரி செய்தாக்கள் ஒரு வருடத்துக்கு மி ஒரு மில்லியன் கணக்கில் உழைக்கிறார்கள் இருக்கிறோம். அப்போ அப்படியான பொருளாதாரத்தை நாங்கள் இழந்தோம்னா என்ன எங்களால் செய்ய ஒன்றுமே செய்ய முடியாது. முந்திரி தோட்டெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி வருஷத்தில் ஒருக்கா தான், ஆனால் மில்லியன் கணக்கான காசு நாங்கள் உழைக்கிறோம்.
இதில் இதில் இன்னொரு பிரச்சனை சொல்ல என்னென்னா, நாங்கள் ஏன் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு முற்பட்டோம் என்று சொன்னால், பிரதேச செயலாளரோட நாங்கள் ரெண்டு மூணு தடவையாக கலந்து ஆலோசித்தோம். அதுக்கு ஒரு விதமான பதிலும் வரல. ஆனால் இதே நிலையில் புதுக்குடியிருப்பு பிரதேச பிரதி செயலாளர் கூட அஞ்சு ஏக்கர் காணி பதினஞ்சு ஏக்கர் காணி என்று வெட்டப்பட்டு ஆவணங்கள் சிலதுக்கு போடப்பட்டிருக்கு. நாங்கள் பதினஞ்சு வருஷமாக இருக்கிற காணிகளுக்கு எங்களுக்கு வந்து ஒருவருக்கும் அரை ஏக்கர் பெர்மிட் கூட இல்லை. அடுத்த பிரச்சனை, இந்த பிரச்சனை பிரதேச செயலாளர் தெரியப்படுத்தியும் அதுக்கான முடிவுகள் எடுக்கலை. மற்றது நாங்கள் வச்சிருக்க காணியை நாங்கள் லீஸில் கேட்குறோம், அது தெரியல. வெளிநாட்டு தனிநபர்களுக்கு வந்து இவங்க என்ன செய்யணும்னா பத்து ஏக்கர் அஞ்சு ஏக்கர்ன்னு சொல்லி காடுகளை பிடிச்சும் அவைக்கு காணி கொடுக்குறதுல தான் பிரதேச செயலகம் முன்வரமாக இருக்குது. ஆனால் அந்த ஏழை மக்களுடைய விவசாய காணிகளை அந்த காணியில இருந்து பிரயோஜனமற்ற அவங்களோட வாழ்வாதாரத்தையும் பிள்ளைகள கல்வி செலவையும் கொண்டு போகிறதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் அவங்க கருத்தில் கொள்ள இல்லை. அப்போ இது சம்மந்தமாக நாங்கள் ஜிஏட்ட வச்சிருக்கோம், காணி ஆணையாளர்கிட்ட வச்சிருக்கிறோம், எம்பிபி அரசாங்கத்தினுடைய எம்பி மாருக்கெல்லாம் கடிதம் கொடுத்துருக்குறோம், ஜனாதிபதி செயலகத்துக்கு கடிதம் அனுப்பியிருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த பதிலும் வரல. மாறாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு எங்களுக்கு வழக்கு ஆறாம் தேதி வழக்குக்கு எங்களை ஆஜராகுமாறு க கடிதம் வந்துருக்கு. அப்போ இதுக்கு தான் ஒரு அரசாங்கத்திட்ட நாங்கள் கேட்டுக்கொள்வது, இதை மறுபரிசீலனை செய்து இந்த எங்களோட வழக்கை இடைநிறுத்தி இதை ஒரு கள ஆய்வு ஒன்றை நீங்கள் செய்யணும். உண்மை நிலை பிரதேச செயலகத்தின் உண்மை நிலையை நீங்கள் அங்கே வந்து நேரடியாக பார்க்கணுமன்ற எங்களோட கோரிக்கை.
எமது குடியிருப்பு காணியை பறிக்காதே, எமது பொருளாதார பொருளாதார காணியை பறிக்காதே.
அரசே அரசே அனுர அரசே, குடியிருப்பை பறிக்காதே, வாழ்வாதாரத்தை பறிக்காதே.
எனக்கு நாலு குழந்தைகள். அதனுடன் அதுவும் நான் வந்து நாலு குழந்தைகளுடன் பெரும்பாலான கஷ்டத்திலும் இருக்கின்றேன். இப்போது நான் வந்து அந்த காணியை யுத்தத்தின் அதுக்கு முதலே நான் அதில் தென்னைகள் மற்றது பலன் தரும் மரங்கள் எல்லாம் நட்டு நிரந்தரமான வீடுகள் எல்லாம் கட்டி அந்த காணியில் இருந்து வந்தேன். அப்போது இருந்த பிரதேச செயலாளர்கிட்ட கோமிட்டிகள் அனைத்து ஆவணங்களும் நான் வைத்திருந்தது. ஆவணங்கள் அனைத்தும் யுத்தத்தின் காரணமாக துளைந்துள்ளது. துளைந்ததும் வந்த யுத்தத்தால் வந்தவுடன் பிரதேச செயலக ம மட்டத்தில் எங்களுக்கு நீங்கள் வந்து சத்திய கடதாசிகளை முடியுங்க என்று சொன்ன பிரதேச செயலகம் நாங்கள் வந்து அதன்படி சத்திய கடதாசியை முடித்திருந்தோம். அதன் பின்பு இராணுவத்தினர் அந்த காணியில் இருக்கின்ற போது இராணுவத்தினரை எழுப்புவதற்கு பிரதேச செயலாளர் ஊடாக நாங்கள் அந்த இராணுவத்தை வெளியேற்றினோம். வெளியேற்றி முடிய இந்த காணியை வந்து இராணுவத்தினர் தங்களுடைய அதிகாரத்தின் பூர்வமாக இந்த காணி வந்து ஒரு மாவட்ட கிரா கிராமத்தின் பிரதேச செயலாளர் தான் ஒப்படைக்க வேண்டும் என்று ஒப்படைத்த ஒப்படைக்கப்பட்டது. அந்த காணியினை எமக்கு தருவதாகவும் அதை நான் பல தடவை கேட்டபோதும் இப்போ இருக்க இருக்கின்ற பிரதேச செயலாளர் அதனை வந்து நான் போய் கேட்டபோது இந்த காணி உங்களுக்கு தரலாம் ஜிஎஸ் ஊடா சொல்கிறேன் என்று கன கதைகளை சொன்னார். சொல்லிவிட்டும் நாங்கள் வந்து நீண்ட காலமாக இந்த காணியை விடுவிப்பதற்கு நாங்கள் பல கடிதங்கள் கொடுத்திருக்கின்றோம். அதுக்கு ஆதாரங்கள் எங்களும் எங்களிடம் உள்ளது. திருப்பவும் நாங்கள் இந்த காணியிலே பூமி துளைந்துள்ளது என்றதுக்காக காணியை பதிவு செய்திருக்கின்றோம். அதுவும் ஏறத்தாழ ப பதிமூன்று இந்த ஆதாரங்கள் எங்களிடம் உள்ளது. இதை கொண்டு பிரதேச செயலாளரிடம் போன போது நீங்கள் இதெல்லாம் சரி வராது, என்னிடம் பார்க்கவில்லை என்று இந்த இதில் போனில் அன்றைக்கு நேரடி பதிவு போட்டிருந்தார். நீங்கள் ஆவணம் இருந்தால் கொண்டு வந்திருக்கலாம் என்று நாங்கள் கேட்ட எப்படிப்பட்ட ஆவணங்கள் உங்களுக்கு வேண்டும் என்று கேட்டபோது அவர் சொன்னார் போமீட்டு வேணுமென்றார். அது போமீட்டு இல்லாட்டி காணிகளுக்கு அரசால் வழங்கப்பட்ட கடிதங்கள் வேணுமென்றார். கடிதங்கள் அவர்களிடமிருந்து வந்த கடிதம் கூட எங்களிடம் இருக்கிறது. இராணுவத்தை எழுப்ப வேண்டும், தர்மலிங்கம் பூபாலகிருஷ்ணன் நீங்கள் வர வேண்டும் என்று. அப்படிப்பட்ட துண்டுகளை வைத்துக்கொண்டு நாங்கள் இராணுவத்திடம் கேட்டு எங்களுக்கு நாங்கள் கட்டிய வீடை இடித்து விட்டீர்கள், எங்களுக்கு சில கட்டிடங்களை விட்டு செல்லுங்கள் என்ற முறையில் க கஸ்தூரி மோரி என்னும் ஒரு இராணுவ தளபதி இருந்தபோது எனது நிலைமையை கருத்தில் கொண்டு எனக்கு இந்த காணியினை கட்டிடங்களை உங்களுக்கு விட்டு தருவதாக பல இராணுவத்தினரை அனுப்பி அந்த எனது வாழ்வாதாரத்தை பார்த்து இரண்டு கட்டிடங்களை விட்டு தன் சென்றிருந்தார். அப்போது நான் அந்த கட்டிடத்தில் வந்து வந்து அது சட்டத்தின்படி அதுக்குள்ளே போகலாம் என்று நினைத்தேன். வரும்போது இராணுவத்தினர் என்னை போகாமல் தடுத்தார்கள். அப்போது ஏன் என்று கேட்டேன். உங்களுடைய கிராமத்தில் பிரதேச செயலாளர் உடைய கடிதங்கள் இல்லாட்டி கிராம சேவையாளர் வந்து சொன்னால் விடுவோம் என்று சொன்னார். அப்போது நாங்கள் இவரிடம் சந்தித்து இந்த காணி எப்போது ஒப்படைக்கப்பட்டது உங்களிடம் என்று கேட்டோம். ஒப்படைத்ததா என்னென்று கேட்கின்ற போது இராணுவ தளபதி ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ணி கேட்டார். கேட்கின்ற போது இவர் வெளிநாடு சென்று விட்டதாக எனக்கு சொன்னார். பிரதேச செயலாளர் எனக்கு கூறினார். கூறுகின்ற போது நான் அப்போது சரி இன்னொரு இராணுவ தளபதிக்கு போன் போட்டார். அவர் மீட்டிங்கில் இருப்பதாக இவருக்கு கூறினார். கூறும்போது நான் அதில் இருந்து விட்டு நாங்கள் உங்களை கேட்டு உங்களுடைய கிராம சேவையாளர் ஊடாக நான் சொல்லிவிடுகின்றேன் என்றார்.
போய் வாங்க. நீங்க
அப்போது நான் திரும்பி வந்து திரும்பவும் நான் எனக்கு காணி வாழ்வாதாரம் இல்லாத காரணத்தினால் இவரிடம் திரும்பவும் சென்றேன்.
அவ தெரியும்.
செல்லுகின்ற போது காணி காணி பகுதியில் உள்ள உள்ளவர் இந்த காணி வந்து ஜனவரி மாதமே எங்களிடம் வழங்கப்பட்டது. நான் போனது நான்காம் மாதம் தான் அவர்களிடம் திருப்ப போனது. போகின்ற போது இந்த காணியை முதலே வாங்கி வைத்துக் கொண்டு எங்களுடைய காணிகளை எங்களை தராமல் இதுகளுக்கான சான்றிதழ்கள் மக்கள் அனைவரும் நாங்கள் இது இதை நிரூபிப்பதற்கு தயாராக உள்ளோம். இதனை கருத்தில் கொண்டு நாங்கள் எங்களுடைய மண்ணிலே நாங்கள் எனக்கு எந்த ஒரு காணியும் இல்லை. இந்த இந்த தென்னங்காணியை எனக்கு நான்கு பிள்ளைகள் பெனரில் அதை படமாக வெளியிட்டுள்ளேன். இதன் சம்பந்தமாக பிரதேச செயலாளருக்கு இந்த கடிதத்தை கொண்டு வர சொல்லியிருக்கிறார். இதை கொண்டு போகின்ற போது இந்த பிரதேச செயலாளர் இதே போல பல பல பிரச்சனைகளை இல்லை என்று சொல்வது நீதிமன்றத்திலே சொல்லியிருக்கின்றார். நான் அத்துமீறி போயிருப்பதாக இந்த கிராம சேவையாளர் வந்து இராணுவத்துடன் கதைத்த போதுதான் கதைத்து இவர்களை காணியை தோட்டம் செய்ய விடுங்கள், இந்த காணிக்குள் போக விடுங்கள் என்ற பிறகுதான் போனேன்.
வாலி இதை சரி செய்யவா? நாங்கள் சொல்கிறது மட்டும்தான் சொல்லுவோம். நான் சொல்கிறது மட்டும்தான் அவருக்கு சொல்லுவேன். வாலி வாரா நாங்கள்
நீதிமன்றத்தில் பொய்யான வழக்கு தாக்கலும் செய்திருக்கின்றார் இந்த பிரதேச செயலாளர். அவருக்கு காணி அந்த காணியில் இப்போது இருந்து வருகின்றோம். வெளிநாட்டு முதலீடுதாரரை அந்த காணியை நீதிமன்றத்தில் வழக்கிருக்கின்ற போது இவர் எப்படி
ஆ சொல்லுங்க, நாங்கள் உங்க சந்திக்கணும் மட்டும் சொல்ல சொல்லுங்க. நாங்கள் உங்க சந்திக்கணும் மட்டும் சொல்ல சொல்லுங்க. வாலி சார், அவர் தான் வாலி.
ஆண்ட காயத்ரி
அவருக்கா எனக்காண்ட ஒரு வழக்கு தீர்வு இல்லாமல் ஒரு வெளிநாட்டு நிறுவனர் நிறுவனத்தை அதுக்குள்ளே அனுப்புவார்.
காத்திட்டு சொல்லுங்க, மகஜர் கொடுக்க இருக்கிற மட்டும் இந்த வாரம் மஜா.
அவர் அனுப்பி அந்த காணியை பார்வையிட்டு எங்களுக்கு வந்து அச்சுறுத்தலையும் கிராம சேவையாளர் ஊடாக அச்சுறுத்தலையும் இப்போது மேற்கொள்கின்றார். நன்றி. நான் நீண்ட நேரம் கதைக்க விரும்பவில்லை, என்னால் இயலாது.
அடுத்தது கொடுப்போம்.
அவ்வளோ நன்றி.
சம தர்ம நாட்டிலே சம உடைமை கட்சியை பேசுகின்ற அரசாங்கம் இந்த எங்களுக்கு இந்த ஏழை மக்களுக்கு இந்த காணியை கட்டாயம் பெற்றுத்தர வேணும். எங்களால் தொடர்ந்து போராட முடியாது, அவ்வளவுக்கு நாங்கள் வசதியானவர்களும் இல்லை. எனவே நீ தயவு கூர்ந்து இந்த வெளிநாடுகளில் முதலீட்டாளர்களுக்கு கொடுக்குற காணியையோ அல்லது பண முதலைகளுக்கு கொடுக்குற
விமலேஸ்வரன். நான் வந்து இந்த காணி வந்து இப்போ பதினாலு வருஷமாக எந்த கையிருப்பில் நான் பராமரித்து கொண்டு வரேன். எனக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து வேறு திருமணம் செய்து பதினாலு வருஷம் இருக்கு. இப்போ இருக்கிற அந்த தமிழ்ச்செல்வன் ஜிஎஸ்க்கு முதல் மேகானந்தன் ஜிஎஸ்ன்னு சொல்லி அவர் இருந்தவர். அவர் கேட்க எனக்கு அந்த காணிக்கு நான் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு ரெண்டாம் வட்டாரம் ஜி ஜிஎஸ் பிரிவு கோம்பாவில் அங்கே கடமையாற்ற தமிழ்ச்செல்வன் ஜிஎஸ் தான் இன்றைக்கு என்ன கோர்ஸுக்கு அனுப்பியிருக்கிறேன்.
நீங்க எந்த இடம்? முல்லைத்தீவு எந்த இடம்?
அப்போ எனக்கு தெரியாது என்ன கோர்ஸுக்கு அனுப்பினேன்னு எனக்கு தெரியாது. அப்போ நான் கடையை கொண்டு தான் வேலை செய்கிறேன். வீட்டுக்கு வரும்போது பிள்ளைகள் சொல்லிக்கணும், அம்மா உங்களை கோர்ஸில் இருந்து பெற்று வந்திருக்கேன். எனக்கு மூன்று பொம்பளை பிள்ளைகள். மூத்த மகளுக்கு இருபத்தி நாலு வயசு, மற்ற மகளுக்கு இருபது வயசு, கடைசி மகளுக்கு பதினாறு வயசு. அப்போ ஸ்ரீலங்காவில் பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அடையாளம் இருக்குன்னு கேட்டால் அரசாங்கத்தில் வந்து அரை ஏக்கர் காணி கொடுக்கணுமன்றதான் ரூல்ஸு. நான் ஒரு பிரஜை, ஸ்ரீலங்கா பிரஜை. ஆனால் எனக்கு மூணு பொம்பளை பிள்ளைகளோட இருக்கிறதுக்கு இது வரைக்கும் இந்த பிரதேச செயலாளர், இந்த கிராம சேவையாளர் ஏன் எனக்கு காணி தெரியாது. நான் பிரதேச செயலாளர்கிட்ட போய் ஏழாம் மாதம் இருபத்தி ஓராம் தேதி என்னை கூப்பிட்டுருந்தவே ஆனா கடிதம் போட்டிருந்தது. அதுக்கு நான் சமூகம் அளிச்சிருந்தேன். அந்த அடிப்படையில் எனக்கு பிரதேச செயலாளர் சொன்னவர் இவாவுக்கு போமிட் போட்டு தமிழ்ச்செல்வன் ஜிஎஸ் கொடுக்க சொல்லி. ஆனால் எனக்கு நான் தமிழ்ச்செல்வன் ஜிஎஸ்ஸை ரெண்டாம் வீட்டில் போய் நான் எனக்கு போமிட்டு போட சொல்லி பிரதேச செயலாளர் சொல்லியிருக்கிறேன். எனக்கு போமிட் போட்டுத்தாங்க சார், நான் அம்மா வீட்டில் தான் இவ்வளோ காலம் இருக்குன்னு பதினாலு பேர் சொன்னால் எனக்குன்னு ஒரு துண்டு காணி இல்லை, எனக்கு நீங்கள் எனக்கு அரை ஏக்கர் காணிக்கு போமிட் போட்டுத்தாங்க. அம்மா உங்களுக்கு டிவோர்ஸ் லெட்டர் இல்லாமல் நாங்கள் இது செய்யலாம். சரி, நான் திரும்ப போய் டிவோர்ஸ் லெட்டர் வந்து மார்க்கெட்டில் பண்ணுற சாமான் இல்லை சார். ஏன்னு கேட்டால் அது வந்து சட்டத்தின்படி தான் அது கிடைக்கும். அந்த சட்டத்தின்படி எனக்கு லெட்டர் கிடைச்சி நான் ஒன்பதாம் மாதம் பதினேழாம் தேதி கிராம சேவையாளர்கிட்ட போய் அவர்கிட்ட வீடியோவும் நான் வச்சிருக்கிறேன். அவர்கிட்ட போய் கேட்டபோது அவர் சொன்னார், போய் காணி லேண்டில் போய் உங்களால் வேணும்னா கதையுங்க, அவை தெரியணும்னா நீங்கள் வேண்டுங்க, ஆனால் இதுக்கு நான் பொறுப்பில்லைன்னு சொல்லிட்டு அவர் எங்களை கொண்டு கோர்ட்ஸில் கொடுத்துட்டு அவர் முதலாம் பட்டாரம் புதுக்குடியிருப்பு இதை இப்போ கடமையாற்றி இருக்கிறார். முதல் வந்து கிராம சேவையாளர்
அப்புறம் என்னத்துக்கு உங்களை கோச்சுக்கு விட்டது?
இந்த காணியை நான் அத்து முறை பிடிச்சேன்னு சொல்லி, ஆனால் ஜிஎஸ் நான் அம்மாட்ட காணிக்கு இருக்கிறேன்.
ஆ, நீங்கள் பாரு காணிக்க இருக்கிறீங்க.
அந்த காணிக்கு வந்து ஜிஎஸ் தான் எனக்கு அனுமதி தந்தார். முதல் இருந்த ஜிஎஸ் மேகானந்தன் ஜிஎஸ்ன்னு சொல்லி அவர் அனுமதி தந்தவர். அவர் அனுமதி தந்த போட்டு முதல் இருந்த பெரிய செயலாளர் ஜெயகாந்த் சார் சொன்னவர், அம்மா நீங்கள் டிவோர்ஸை கிடைக்க உங்களுக்கு கிடைச்ச உடனே நாங்கள் வந்து உங்களுக்கு வீட்டு திட்டமோ அல்லது உங்களுக்கு காணி போமிட்டோ நாங்கள் போடலாம், ஏன்னா சட்டத்தின்படி தான் நாங்கள் செய்யலாம்னு அவர் எனக்கு அறிவுரை சொல்லி விட்டவர். அதுக்கு பிறகு நான் டிவோர்ஸ் கிடைக்கிறதுக்கு எனக்கு ஒரு வருஷம் ஆகியது, ரெண்டரை வருஷம் முடிஞ்சது எனக்கு டிவோர்ஸ் கிடைக்கும். அந்த டிவோர்ஸுக்கு பிறகு போக எனக்கு ஆனா கடிதம் ஒட்டி இருந்தவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏழாம் மாதம் இருபத்தி ஓராம் தேதி அந்த கடிதத்துக்கு நான் அங்கே போயிருந்தேன். அங்கே போயிருந்தப்போ எனக்கு சொல்லியிருந்தவர் பெரிய செயலாளர் இப்போ இருக்கிறவர், இவாக்கு காணி கொடுக்கலாம், நீங்கள் அந்த காணியை பார்த்து கொடுங்க. இது வரைக்கும் இந்த காணி வந்து பார்வையிடல. அதுக்கு என்ன வயது செய்கிறேன் நான்? மூணு பொம்பளை பிள்ளையில ஒரு வசதி இல்லாமல் நான் அங்கே என்ன கொண்டு வச்சிருப்பேன். நான் கரண்ட் எடுக்கிறதுக்கு பல தடவை இந்த தமிழ்ச்செல்வன் ஜிஎஸ்கிட்ட போனேன். எனக்கு ஒரு லெட்டர் தாங்க, நான் ஒரு கொட்டில் போட்டு இருக்க போகிறேன், அம்மா காணிக்கு இருக்க இயலாது, அவாக்கு வந்து ஏழரை லட்சம் வீட்டு திட்டம் வந்து பாதியில் நிற்கும். அப்போ நான் பிள்ளையில வச்சுக்கொண்டு தற்காலிக வீட்டில் இருக்க இயலாது. எனக்கு இந்த காணிக்கை நான் நிறுவனக்காரர்கிட்ட கேட்டு ஒரு கொட்டில் போட்டு நான் இருக்கிறதுக்கு எனக்கு அனுமதி தாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியலாது. இப்போவும் நான் இந்த மீடியாவில் நான் சொல்கிறேன் என்னென்னு கேட்டால், எனக்கு இந்த கியூஆர் காசு ஒன்று வருகிறது, அதுக்கும் இழுத்து தான் எனக்கு தந்தவர் இந்த கிராம சேவையாளர். நான் முதலாவது கிராம சேவையாளர் தான் சொல்கிறேன், தமிழ்ச்செல்வன் ஜிஎஸ். ரெண்டாம் பட்டாரம் கோம்பாவில் கடமையாற்றி கொண்டு மக்களுக்காக சேவை செய்கிற இந்த இவரை சொல்கிறேன், தயவு செய்து மக்களுக்கான சேவையை ஒழுங்காக செய்யணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்துட்டு போகணும். ஒரு ஆளுன்ற சார் வாங்கி வேலை செய்து சட்டமண்டா முதல் இருந்த ஜிஎஸ்ன்ற சைன் ஏன் அது செல்லுபடியாக அதை என்னை வெளியில் அனுப்பினோம். இன்றைக்கி நான் கோர்ட்ஸில் விட்டு கிடக்கு. நான் ஒரு கடையில் ஃபேன்சி கடையில் வேலை செய்கிறேன். மூணு பொம்பளை பிள்ளைகளை நான் பார்க்குறேன். இன்றைக்கி நான் கோர்ட்ஸில் போயிட்டு நான் காசு கட்டி தான் வழக்கு தாக்கல் செய்யணும். ஏன் இந்த பாவப்பட்ட வேலை செய்ய இந்த கிராம சேவையாளர் செய்கிறேன்?
அதுக்கு என்னன்னு இது விளங்காம இருக்கு ஐயா. என்னது கொட்டி இருக்கிறோம், வெளியே போண்டினோம், கோர்ட்டுக்கு போக சொல்லினோம்.
உங்- உங்களுக்கு எதுவும் ஏதாவது முதல் அரசாங்கம் இவங்களால் ஜிஎஸ்ஓ அல்லது ஏஜிஆல் எதுவும் சொல்லி சொல்லப்பட்டதா உங்களுக்கு?
இதால ஒன்றுப்பட்டது கடிதம்.
கேப்பாப்பிலவு பகுதியும் அங்கே உண்டாகும். இங்கே கொண்டு வா.
விட மாட்டாங்க. அது அது
நீங்கள் கதைக்கிறதான் அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே?
சரி. இல்லை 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 இல்லை, அவங்க இன்றைக்கு விட மாட்டாங்க. மாவட்ட கூட்டம் எங்கட பஞ்சாயத்து அதால பிரச்சனை இல்லை, யோசிக்காங்க. அது இந்த ஃபைல் ஃபைல்
நாங்கள் ஜிஏக்கும் வாலி சாருக்கும் மகஜர் கொடுக்கணும். அதுக்கான ஏற்பாட்டை செய்வாங்க.
இல்லை இல்லை, அது எழுதி வச்சிருக்கீங்களா? இல்லை, அவங்க அப்படி இப்போ சந்தர்ப்பம் இல்லையண்டா இன்றைக்கு தம்பி மாவட்ட கூட்டம், அதால அவ அந்த ஒழுங்குகளோட நிற்கணும்.
இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் கொடுப்போம், எல்லாருக்கும் இருக்கு. இல்லை, எங்கட மகஜரை வேணா சரி, எங்களோட கதைக்கு
இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை. நான் ஒருக்கா சொல்கிறேன், மகஜர் ஏதோ வச்சிருக்கிறாங்க, அதை வேண்டி கொடுக்குற ஒழுங்கு நான் பார்க்குறேன். சரி, ஓ சரி சரிதான், வரட்டும்.
அதை வேண்டுனா ரைட், எங்கட ஆர்ப்பாட்டம்.
மற்ற உங்களோட விஷயங்கள் சொல்லி இருக்கிறீர்கள், நான் கதைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களில் கதைப்பேன். உங்களுக்கு விளங்கும் தானே? சரி, ஓகே. என்னடா தம்பி சொன்னான், இந்த கூட்டத்துக்கு உள்ளே அனுமதிக்கிறதுக்கு நான் இல்லை. சரியா, நான்
அம்மா தலையிலங்க கொஞ்சம் கொஞ்சம் தலையிலங்க.
பிரதேச செயலாளர், ஜனாதிபதி, அரசாங்க அதிபர்,
சத்தாங்களா சைட்டான்னு செய்யுங்க. யாரும் செய்யணும்னு சொல்லி சொல்லல உங்களை. நெல்லான்னு செய்யுங்க, பிரச்சனை யாரும் செய்யணும்னு சொல்லி சொல்லல உங்களை. வாகனம் அப்படியே வந்தேன்னு சொன்னா கொஞ்சம் வழி விட்டு நின்று செய்யுங்க. ரைட்.
கேப்பாபுலவு பூர்வீக மக்களாகிய நாம் இன்று பதினைந்து வருடங்களுக்கு மேலாக எங்களுடைய பூர்வீக வாழ்விடம் கோரி போராடி வருகின்றோம். இது ஊடக வாயிலாகவும் மகஜர்கள் மூலமும் காணொலிகள் மூலமும் உலகறிந்த உண்மை. என்று நாங்கள் கேட்க வந்த விடயம், எங்களுக்கு மா நாங்கள் மா மாண்புமிகு இப்போ தற்போதைய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களிடம் நேரடியாக மகஜர்கள் கையளிச்சினாங்க. எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்ற அவர் கடிதம், அவற்றை கடிதம் அரசாங்க அதிபருடைய கடிதங்கள் வந்திருக்குது. ஆனா இதுவரைக்கும் அந்த காணிக்கான எந்தவித நடவடிக்கையும் எடுத்ததாக எங்களுக்கு தெரியாது. ஒன்று தவணை அடிப்படையில் விடுறோம், அல்லது ஒரு மக்களை கூப்பிட்டு கதைச்சோம் கதைக்கிறோம், அல்லது நாங்கள் எங்களுக்கு ஒரு அவகாசம் தானே கொண்டு கேட்டு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அப்ப நாங்கள் அதை விட அதுக்கு நாங்கள் பல நாளாக இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு கூ கூட்டத்தை நாங்கள் பல கால காலமாக காத்திருந்தாங்க, அனுமதியும் கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு அது கிடைக்க இல்லை. ஆனால் இன்றைக்கு இந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்துக்கு வர பாராளுமன்ற உறுப்பினர்கள், இராணுவ அதிகாரிகள், மதிப்புக்குரிய கவுனர் அவர்கள், அரசாங்க அதிபர் அவர்களை எல்லார்ட்டையும் நாங்கள் இந்த மனு கொடுத்து எங்கட இந்த காணிக்கான முடிவு என்னன்னு கேட்கறது தான் வந்து நாங்கள். அதை விட கடந்த ஏழாம் தேதி ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதியோடு சேர்ந்து எங்களுடைய காணி சம்பந்தப்பட்ட விடயம் எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகள் கதைச்சிருக்கிறார்கள். அதிலே மிகவும் பிரளயமான பொய் ஒன்று அங்கே முன்வைக்கப்பட்டிருக்குது. என்னன்னு சொன்னால், எங்கள் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி நாலு மக்களுக்கு நாற்பத்தி நாலு குடும்பங்களுக்கு காணி கையளிக்கப்பட்டு வீடு கட்ட கொடு கட்டி கொடுக்கப்பட்டு அவைகளை குடியமர்த்தப்பட்டு உள்ளது. மற்றபடி மக்களுக்கு இனி அங்கே கொடுக்குற ஒன்றுமில்லை என்ற ஒரு முன்வைப்பு அங்கே மிக பிரமாண்டமான ஒரு முன்வைப்பும் வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் கேட்கிறேன், அந்த அவைகளை தான் சொல்லுவோம், நாங்கள் இங்கே நாங்கள் காணி எங்களுக்கு கையளிக்கப்பட்டது எங்களை ஒரு மக்களை கூப்பிட்டு கதைச்சார்களா? வீட்டை வீட்டு திட்டம் எங்களுடைய சமுதாய முறைப்படி எடுக்கப்பட்டதா? எல்லாம் எங்களோட இன்றைய இன்றைய கவுன வடமாகாண ஆளுநர் அன்றைய எங்களுடைய மாண்புமிகு ஜன அரசாங்க அதிபர் அவருக்கு சகல எங்களுடைய எவ்வாறு நாங்கள் கொண்டு வரப்பட்டோம், எவ்வாறு நிர்பந்தத்தில் இருத்தப்பட்டோம், எவ்வாறு அந்த காணி வீடு வாசல் காணிகள் வழங்கப்பட்டது எங்களுக்கு தெரியாது. அந்த மீள்குடியேற்ற அமைச்சுகளை பதியப்பட்டதே தெரியாது. அப்படியா திறப்பு மட்டும் தெரியல எங்களை கொண்டு கூட்டினவைய எங்களுக்கு வேறு எதுவுமே தெரியாது. நாங்கள் ஒரு இனியில்லையோட ஒரு கொடியாந்திர நிப்பத்தந்துக்கெல்லாம் நாங்கள் குடியமர்த்தப்பட்டதுன்றது உலகறிந்த உண்மை, இதுதான் உண்மை. அப்ப அந்த வகையில் அவைகள் இப்படி இப்படி ஒரு நிலையில் எங்கிற மக்களை விட்டுட்டு இன்றைக்கு அவைய சொல்லுனா காணி கையளிச்சாச்சு, வீடு கையளிச்சாச்சு, இனி எதுவுமே இல்லையேண்டு. இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய போராட்டம் பிரமாண்டமாக நடந்து கொண்டிருந்த வேளையிலே அந்த போராட்டத்தை நலிவு நலிவடை செய்கிறதுக்கு சில சிலர் சிலருடைய ஒரு சதிக்குழுவால் சிலர் திசை திருப்பப்பட்டார்கள். உங்களை காணி இதெல்லாம் பூமி இதெல்லாம் அது இதெல்லாம் இது இதெல்லாம் திசை திருப்பப்பட்டார்கள். அவர்கள் ஒரு அஞ்சு ஏழு பத்து பேர் அதில் மாட்டு காணி கேட்டுக்கு நாங்கள் எங்கே போனாலும் சொல்லுவோம்னா இதை தூக்கி பிடிப்போம், அல்ல மாட்டு காணி கேட்டுக்கிறீர்கள், காணி கேட்குறீர்கள், இதுக்கு என்ன செய்கிறேன். ஆனால் அதை தூக்கி பிடிக்கிற இராணுவமோ மக்கள் பிரதிநிதிகளோ எவராயிருந்தாலும் ஏன் நாங்கள் ஒரு சரியான ஒப்பந்தத்துக்குள்ள கையெழுத்து வச்சு இந்த காணியை பெற்று இருக்கிற நீங்களே காணி கேட்கிறீர்கள் என்ற ஒரு சொல்லி இதுவரையும் என்பதே இல்லை. அப்படி ஒன்று நடக்கலைன்றதை நாங்கள் ஆணித்தரமாக இன்றைக்கு அரசாங்கத்துக்கோ சர்வதேசத்துக்கோ ஆணித்தரமாக சொல்றோம். அப்படி ஒன்று நடக்கல. அப்படி நடந்திருந்தால் அந்த கேள்விகளை எழுப்பப்படலை. இந்த மாட்டு காணி கேட்டால் ஐம்பது நூற்றி சொச்ச குடும்பத்துக்கு மத்தியில அதுல பிரதேச செயலர் சொல்ற ஐம்பத்தாறு குடும்பம், ஐம்பத்தஞ்சு குடும்பம், மிச்சம் இன்னும் நூறு அறுபது ஐம்பது அறுபது குடும்பம் மேலதிகமாய் மத்திய வகுப்பு காணியில இருந்திருக்கிறான். அவியலிட்டு ஒரு கச்சா துண்டு ஒன்று கூடி கையெழுத்து வாங்கினார்களா, அல்லது ஒரு சம்மதம் கேட்டார்களா, அல்லது ஒரு ஒப்பந்தம் செய்தார்களா? இது செய்யாமல் எப்படி அவியல் சொல்லுவேன்னா அவங்களுக்கு காணி வழங்கப்பட்டிருக்கு, வீடு வாசல் வழங்கப்பட்டிருக்கு, இது எப்படி மறக்கப்பட்டிருக்கு? இதுகளெல்லாம் நடக்காத ஒரு விஷயம். இதை உண்மையில பொய்ன்றதை நாங்கள் நேரடியாக ஜனாதிபதிக்கு மகஜர் அழிஞ்ச அனுப்பி இருக்கிறோம். இதையும் எங்களுடைய ஜனாதிபதி மக்கள் பிரதிநிதிகளோ அல்லது இந்த ஒருங்கிணைப்பு குழுவில் இருக்கிற எங்களுடைய மாவட்டத்தின் அபிவிருத்தியை நோக்கி பயணிக்கின்ற மக்களுக்கான பிரதிநிதிகளோ கருத்தில் கொள்ளணும்ன்றதை இந்த ஊடகத்தின் வாயிலாக எடுத்து கூறுவதோடு எங்களுக்கு எங்களோட காணிக்கான முடிவு சொல்லணும். இல்லையோ நாங்கள் எங்களுக்கு என்ன முடிவுன்றதை அறுத்து நோக்கி இந்த மக்கள் பிரதி நிதிகள் அத்தனை பேரும் எங்களுக்கு பதிலளிக்கணும். அதுக்காகத்தான் வந்து நாங்கள் இதில் நின்று நாங்கள் இந்த மகஜரை கொடுக்குறேன்னு சொன்னால் அவைகள் வாகனத்தை மறைக்க மறைக்காம போகணும், நாங்கள் அங்கால கொண்டே கொடுக்க இயலாது. இப்படி ஒரு நிலையில இப்போ இதுல இந்த அந்த கேட்டில் நிற்கிறோம். இதுக்கு என்ன இந்த நிலை எங்களுக்கு வேணுமா? நாங்கள் என்ன வந்தார குடிகளா? நாங்களும் பிரித்தானியர் ஆட்சிகளை வந்த குடிமக்கள், வழித்தோன்றலாக வந்த குடிமக்கள். இன்றைக்கு இந்த கேட்டடியில் நாங்கள் நிற்கணுமா? இன்றைக்கு கூலி வேலை போகிற மக்கள், காமர்ஸுக்கு போகிற மக்களை நாங்கள் இந்த போராட்டத்தை கொண்டு வரையலாம். மக்கள் குழுவாய் கொண்டு அவைகள் தங்கள்கிட்ட நிலப்பாட்டை அறிஞ்சு மக்கள் குழு கொண்டு தெரிவு செய்திருக்கிறோம். எங்களால் இயலாது, எங்களோட காணிக்காக நீங்கள் போங்கன்னு சொல்லி நாங்களும் அவைகளை தட்டி கேட்கலாம். ஏனென்றா அங்கே மாதிரி கிராமத்தில் எந்த வருமானமும் இல்லை. அதுகள் கூலி வேலையை போனான்னா காமன்ஸுக்கு போனான்னா நாங்கள் அதுகளை தடுக்கவும் இல்லாது கேட்கவும் இல்லாது. அப்படியான நிலைமையில இந்த மக்கள் குழு சார் மக்கள் சார்பாக இந்த குழு வந்து நிற்கிறோம். இன்றைக்கு எங்களை கேட்பாரும் இல்லை பாப்பாரும் இல்லாத மாதிரி அவைகள் போய்கொண்டிருக்கிறோம். இதுக்கு என்ன முடிவென்றும் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் கொண்டு வந்த மகதிரை அவள்கிட்ட கையளிக்கணும். நாங்கள் இந்த மக்கள் எங்களோட காணி நமக்கு முடிவு என்னன்னு கேட்கணும். நாங்கள் மந்தார் குடிகள் இல்லை, நாங்கள் பூர்வீக மக்கள். இந்த மக்கள் இந்த காணி விடுபடணும்ன்றதை நான் இந்த ஊடகத்தின் வாயிலாக சர்வதேசம் மட்டுமில்லை, இலங்கை மட்டுமில்லை, எல்லா இடத்துக்கும் நான் அடுத்து எம்புறேன்.